அருணோட முகத்திரைய முத்து தோல் உரிச்சு காட்டினதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் நல்லா இருந்ததோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனா கிளம்பிட்டியா? சீக்கிரமா வா, அப்படியே பூக்கடையில விட்டுட்டு நானும் சவாரிக்கு போனோம், இதோ வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி நேரா கார்ல போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில இங்க சீதா வழியில நடந்து போய்கிட்டு இருக்க, மீனா அங்க பாரு நம்ம சீதா. என்னங்க நீங்க காரை நிறுத்த வேண்டாம், நீங்க வாங்க நாம போகலாம். என்ன மீனா, நம்ம சீதா உன் தங்கச்சி, பார்த்ததும் பார்க்காம எப்படி போக முடியும்? வா, அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, நானும் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து இறங்கி மீனாவை கூட்டிக்கிட்டு சீதா கிட்ட போய் பேச, சீதாவோ முத்துவோட முகத்தை கூட பார்க்காம நேரா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன சீதா, நான் எப்படி இருக்கேன்னு கேக்குறேன், நீ பாட்டுக்குன்னு என்கிட்ட பேசாம அப்படியே போற, என்னாச்சு மீனா, என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோட முத்து கேட்க, என்னங்க நான் தான் சொல்றல, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, நீங்க வாங்க நாம போலாம். யாருக்கா யாருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, எனக்கா இல்ல மாமாவுக்கா? இங்க பாரு சீதா, நேத்து மாதிரி பேசின வார்த்தைகளை இங்க விட்டுடாத, ரோடுன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் அரைஞ்சிடுவேன் சொல்லிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, எங்க அரை பார்க்கலாம் அப்படின்னு மீனாவும் சீதாவும் முத்து எதிரிலேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, உடனே இதை பார்த்த முத்து, இரு இரு சீதா, என்னாச்சு மீனா என்னாச்சு? நான் சொல்றேன் அத. மாமா எதுக்காக நீங்க என்னோட புருஷனை ஆளை வச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா காப்பாத்துற மாதிரி காப்பாத்திருக்கீங்க? ச்சே, இப்படி பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? என்னது, நான் அருண் அடிச்சனா? என்ன சீதா சொல்ற? அருணை ரெண்டு மூணு பேரு வச்சு அடிச்சிட்டு இருந்தாங்க, அந்த நேரமா நான் சவாரிக்கு அந்த வழியா போனேன், அப்போ நான் தான் அருணை காப்பாத்தினேன். அருணை காப்பாத்தினப்ப கூட நான் தண்ணி எடுத்துக்கிட்டு வரலான்னு போகும்போது என்கிட்ட ஒரு நன்றி கூட சொல்லாம அவன் பாட்டுக்குன்னு போயிட்டான். அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அவரை போய் அடிக்கணும்? என்ன சீதா, மீனா என்ன இது? சீதா சொல்றது எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. என்னங்க உங்களுக்கு இது கூட புரியலையா? சீதா கிட்ட உங்களை கெட்ட பேர் வாங்க வைக்கிறதுக்காக அந்த அருண் பண்ற திட்டம். அக்கா தேவையில்லாம திட்டம் அது இதுன்னு பேசாத, பாவம் அவரோட நெத்தியில அப்படி அடிபட்டிருக்கிறத பார்க்கும்போது என் மனசு எப்படி இருந்தது தெரியுமா? அந்த ஆதங்கத்துலதான் நேத்து நான் அப்படி பேசினேன். மாமா என்ன இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. இனிமேலும் நீங்க என் புருஷன் அருண் மேல கையை வைக்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஒரு நிமிஷம் இரு சீதா, என்ன நடந்ததுன்னே தெரியாம நீ பாட்டுக்குன்னு எப்படி பேசிக்கிட்டே போலாம்? உனக்கு என்ன, நான் தான் அருண் அடிச்சேன்னு அருண் உன்கிட்ட சொல்லியிருக்காரு அப்படிதானே? சரி, இந்த உண்மைய நான் நிரூபிச்சு காட்டுறேன். அருண் மேலதான் தப்பு, அப்படியும் நீ என்னை நம்பலனா நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிட, ஏன் நான் எதுக்காக வரணும்? எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து அருணை பிடிக்காது, அதனாலதான் இப்போ வரைக்கும் அவரை நீங்க பழி வாங்கறதுக்காக நடந்துக்கிட்டீங்க.
ஏய் சீதா, மாமா கூப்பிடுறாருல, எது உண்மை எது பொய்ன்னு உனக்கு அவர் நிரூபிச்சு காட்டுவாரு. இப்போ என்ன அருண் மேல தப்பா இல்ல இவர் மேல தப்பான்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்கலாம், நீ என் கூட வா அப்படின்னு சொல்ல சீதாவோ இங்க சரிங்கிற மாதிரி தலையாட்டிட்டு முத்து மீனாவையும் சீதாவையும் அழைச்சுக்கிட்டு போறாங்க. போற வழியிலேயே சீதா, அருண் இந்த ஏரியால தான் அங்க செக்கிங் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போற மாதிரி போய் உன் புருஷன் அருண் கிட்ட பேச்சு கொடுக்கறேன், கொஞ்ச நேரத்துல நீங்க அங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து ஒரு பெரிய திட்டம் போட்டு மீனாவையும் சீதாவையும் ஒரு ஓரமா நிக்க வச்சுட்டு முத்து நேரா அருண் இருக்க இடத்துக்கு வராரு. வந்த முத்து இங்க அருணை பார்த்து, அருண், உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எதுக்காக சீதா கிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க சொல்லு? நானா நானா உன்னை அடியாள் வச்சு அடிக்க பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்ப கோவத்தோட பேச, நீ என்ன அடியாள்லாம் வச்சு அடிக்கல முத்து, எனக்கு தேவை சீதா உன் மேல பெரிய மரியாதை வச்சிருக்கால, அதை முதல்ல கெடுக்கணும், அதனாலதான் நீயே ஆள் வச்சு என்னை அடிச்சதா நான் போய் சீதா கிட்ட சொன்னேன். என்ன சீதா கிட்ட செமையா பூஜைய வாங்கி கட்டிக்கிட்ட போல இருக்கு, இனிமே சீதா கிட்ட இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் நீ அவமானப்படணும். சீதா கிட்ட மட்டும் இல்ல, சீதாவோட குடும்பத்திலையும் உன்னை சேர்க்கவே கூடாது அப்படின்னு அருண் சொல்ல, ஓ அப்படியா, அப்போ சரி, இப்போ உன்னை ஆளை கூட்டிக்கிட்டு தான் வந்திருக்கேன், இதோ கார்ல தான் இருக்காங்க, வர சொல்றேன் அப்படின்னு சொல்ல இங்க பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே அருணுக்கு தெரியாம சீதாவுக்கோ கால் போட்டு அங்க சைலண்டா வச்சுக்க சீதாவோ அங்க நடந்த எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. உடனே இங்க மறைஞ்சிருந்த மீனா இருந்துகிட்டு, பாத்தியா சீதா, மாமா மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாமே அந்த அருண் தான் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்காரு, வா முதல்ல போய் கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சீதாவை அழைச்சுக்கிட்டு மீனா வர அந்த நேரம் இங்க முத்து ஆ வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி சீதாவை கூப்பிட சீதா அங்க வராங்க. என்ன ரொம்ப நேரமா ஆளை வச்சு அடிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, யாரையும் காணுமே, இருங்க அருண், இதோ கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க முத்து சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் சீதா அங்க வராங்க. வந்த சீதாவை பார்த்ததும் அருணுக்கு அப்படியே ஆடி போய் பதட்டமா நின்னுக்கிட்டு இருக்க வந்த சீதா இங்க அருணை பார்த்து, சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என் மாமா மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன்னு அது உனக்கே ஆரம்பத்துல இருந்து தெரியும். ஆனா மாமா மேல கெட்ட பேர் கொடுக்கறதுக்காக என்கிட்டயே பழிய போட்டு நீ பேசியிருக்க. இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? உன்னை என் புருஷன் சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என்னதான் இருந்தாலும் இவர் என்ன சொல்லியிருந்தாலும் நான் உங்களை அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது. ஒருத்தனை கீழே தள்ளிதான் இன்னொருத்தன் மேல வரணும்னு நினைச்சா அவன் மேலேயே வர முடியாது. அந்த இடத்துலதான் நீ இருக்க அருண், இனிமே என் முகத்திலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு நேரா அருணோட வீட்டுக்கு போறாங்க சீதா. சீதாவோ வந்த வேகத்துல தன்னோட துணிமணிகள் எல்லாம் எடுத்து பேக்ல வச்சுக்கிட்டு கிளம்ப அந்த நேரம் அருணோட அம்மா இருந்துகிட்டு, சீதா என்னாச்சு, எதுக்காக துணியெல்லாம் இப்படி பேக்ல எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அருணோட அம்மா கேட்க, இங்க பாருங்க, இதுக்கு மேல இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சீதா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த நேரம் அருணுமே வீட்டுக்குள்ள வராரு. வாப்பா அருண், எதுக்காக சீதா இவ்வளவு கோவமா பேக்ல துணியெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு போறா? அவரு என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டார் அத்தை. அவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? என் மாமா தான் அடியாள் வச்சு இவரை அடிச்சுதா சொல்லி என்கிட்டயே சொன்னாரு. நான் கூட என் மாமாவை தப்பா நினைச்சு என் அக்கா கிட்ட என் மாமாவை பத்தி கேவலமாலாம் பேசிட்டேன். ஆனா இவர் இப்படி இருப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் மாமா இவரை அடிக்கவே இல்லை. என் மாமாவை நான் தப்பா நினைக்கணும், அவர் மேல இருக்க மரியாதை கெட்டு போகணும்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு கேடுகெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காரு உங்க பையன். இதுக்கப்புறமும் இவர் கூட என்னால குடும்பம் நடத்த முடியாது, நான் முதல்ல கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்க இருந்து போக, உடனே இங்க அருண் இருந்துகிட்டு, சீதா சாரி சீதா, என்னை மன்னிச்சிடு, நான் ஏதோ இங்க பாருங்க உங்களோட மன்னிப்பை தூக்கி குப்பையில போடுங்க, இனிமே என் முகத்துல கூட முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா வீட்டை விட்டு வெளியே போறாங்க.